நல்லா குட்டி குட்டி கோலம் தாங்க, அதனால புள்ளி வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சுக்கோங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. கொஞ்சம் தள்ளி தள்ளி அழகா புள்ளி வச்சாதான் நம்ம வந்து அழகா போட முடியும். அவ்வளோதாங்க, போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு அழகா எந்திரிச்சு போயிட வேண்டியதான் நம்ம. இப்போ கலர் கொடுத்தா தான் கொஞ்சம் அழகா இருக்கும். அதனால கொஞ்சம் கலர் கொடுப்போம். கலர் கொடுத்து இது பண்ணுவோம்.
ஏதோ பேசுகிறா.
உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுனாலும் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்டே பண்ண மாட்டேங்கிங்க. உங்களுக்கு எப்படி கோலம் வேணும்? பெரிய கோலமாக வேணுமா, சின்ன கோலமாக வேணுமா? ஒரு லைக் போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே
சவுண்டா பேசு.
நல்லா லைக், கோலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க.
எவ்வளோ அழகா இருக்கு கலர். உங்களுக்கு பிடிச்ச கலர் கூட நீங்க கொடுங்க.
சின்ன குழம்பு வேணுமா?
குட்டி குட்டி கோலம் தான் நான் போடுறேன். ஏன்னா பனி வந்து ஒரு ரொம்ப இருக்கும். பனியில வந்து நம்ம பெரிய பெரிய கோலம் வந்து போட முடியாதுன்ட்டு தான் குட்டி குட்டி கோலம் போடுறேன். பெரிய பெரிய கோலமும் அடுத்து போட்டு போட்டு காமிக்கிறேன்.
அம்மா, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான சின்ன குளமா பெரிய குளமா கமெண்ட் சொல்லுமா.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. நம்ம கலர் கொடுத்தோன்னே பார்க்கவே அழகா இருக்கா? மறக்காம palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ம் அவ்வளோதான். அடுத்து
நல்லா இருக்குது. நல்லா இருக்குது. அது நல்லா இருக்குது.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு கோலம். இப்போ இதுல வந்து நம்ம என்ன செய்யறோம்னா ஒய்
முடிச்சிட்டோம்.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதே மாதிரி அழகழகா கலர் கொடுக்கலாம். ம், அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கா? இன்னும் இது கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண நினச்சிங்கன்னா இந்த இதில் ஏதாச்சும் இழுத்துக்கோங்க. இதை இதுவே போதும்னு நினைக்கிறேன். குட்டி கோலம். இப்போ இது மேலே நம்ம கலர் கொடுத்தோன்னு என்ன செய்யணும்னா மேலேயே ஒருக்கா கொடுத்தா தான் என்ன தெரியும் நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். அதனால மேலேயே ஒருக்கா கோட்டிங் கொடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. மேலே கலர் மேலே வெள்ளையை கொடுத்தோன்னே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எப்பயுமே கலர் கொடுத்தோன்னே மேலே ஒருக்கா போட்டோணுங்க மேலேயே. அவ்வளோதான், பார்க்க சூப்பராக இருக்கும்.
ம்.
நான் பேசுகிற சவுண்டு உங்களுக்கு சரியாக கேட்காட்ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் வால்யூம் வந்து கூட்டி நான் பேசுகிறேன். ஓகேயா? இந்த கலர் அதே மாதிரி இதோட நல்லா டார்க் நீங்களே சொல்லுங்கள், கலர் காம்பினேஷன் இப்படின்னா கொடுங்க அப்படின்னு. அதுவும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த டைம் நான் அதே கலர் பொடினா வாங்கி வச்சு நல்லா டார்க்காக கொடுக்குறேங்க. ஓகேயா? எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னொரு கோலம் இதை முடிச்சுட்டு இன்னொரு கோலமும் போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. மறக்காம palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேயா? அடுத்த அடுத்த கோலம் இதே இது மாதிரி இப்போ இதுலேயே இப்போ இதோட முடிச்சிருக்குமா, இதுலேயே இன்னும் கொஞ்சம் மேலே நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு டிசைன் இப்படி அழகாக போட்டுருங்க. இதில் ஒரு கலர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ குட்டி கோலம் தான், ரொம்பவும் கிடையாது.
இது மட்டும் கூட நம்ம தனியாக போடலாம். இன்னும் கொஞ்சம் மேலே இழுக்கும்னு நினச்சிங்கன்னா இதை கூட போட்டு ஒரு கலர் கொடுத்துருங்க, சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்காங்க. இப்போ இங்கே கூட நீங்கள் கலர் கொடுக்கனாலும் கொடுத்துக்கோங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் நான் நிறைய பேருக்கு சொல்கிறேன், லைக் போடுங்க. லைக் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டேங்கிங்க, மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. கொஞ்சம் எங்கள் சேனலும் கொஞ்சம் வளரட்டும். கொஞ்சம் வளர்ந்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றவங்களுக்கும். ஓகே, அடுத்த ஒரு கோலம் பார்ப்போமா? இந்த இதை அப்படியே கேன்சல் இது பண்ணிட்டு.